பாருங்க சார், உங்க பையன் யோகியதை பாருங்க. இதெல்லாம் பண்றதே உங்க பையன் அந்த மீன்கார பையனும் சேர்ந்தான்.
விடுங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
சபாரத்னம்,
வாங்க சார், எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க? என் பொண்ணு எங்க சார்?
அவசரப்படாதீங்க, இது படிப்பு விஷயம். இந்த வயசுல போய் உங்களுக்கு யாராவது சொல்லணுமா? படிக்க வேண்டிய பொண்ணுக்கு போய் கல்யாணம் அது இதுன்னு வேண்டாம் சார்.
சார், அவ என் பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணுவேன், கருமாதி பண்ணுவேன். அதை கேட்க நீங்க யாரு?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப போய் படிப்பை நிறுத்தினா அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை நாசமா போயிடுமே சார்.
இனிமே நான் சாப்பிடுறது என்ன சார் இருக்கு? இது அவளா தேடிக்கிட்டது. அவளுக்கு நான் என்ன சார் குறை வச்சேன்? அவ கேட்டதெல்லாம் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் sir. Computer, books, two wheeler, dress. அவ கல்யாணத்துக்கு அஞ்சு வருஷமா நகை சேர்த்துட்டு இருக்கேன் சார். இதுக்கெல்லாம் அவள்கிட்ட என்ன சார் பிரதிபலன் எதிர்பார்க்கிறேன்? அவளை என்ன எனக்கு சம்பாரிச்சு போனா கேட்கிறேன்? ஒழுக்கமா இருந்தா அது தப்பா? இப்படி என்ன நாலு பேருக்கு முன்னாடி தலைகுனி வச்சிருக்காளே, அவளை வேற என்ன செய்ய சொல்றீங்க? இப்போ என்ன அவளை ரோட்ல பிடிச்சா தள்ளி விட்டான், படிக்க வச்சான், நீ படிக்கல. சரி, பெத்த கடமைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம்னா இப்போ போய் நான் படிக்கிறேன் கிழிக்கிறேன்னா நான் அடையனா? இந்த புத்தி முதல்ல எங்க போச்சு? அவதான் இப்படி அறிவு கிட்டத்தனமா சொல்றான்டா, நீங்களும் போய் அவளை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு போங்க சார். ஒரு பொண்ணை பெத்து பாருங்க சார், அப்போ தெரியும் கஷ்டம்னா என்னன்னு. எங்கேயோ ஊர் மேல போயிட்டு வந்து நிப்பா, நாங்க பல்ல அழிச்சிட்டு வாமான்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம்.
சார்
ஏய், இப்ப வரப்போறியா இல்லையா? இப்ப வரல சனியை ஓஞ்சின்னு போயிட்டே இருப்பேன்.
யோ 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 யோ
என்ன சார் மரியாதை இல்லாம?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன இப்ப என்ன, அவளை கூட்டிட்டு போகணும் அவ்வளவுதானே? போ, கூட்டிட்டு போ. அவளை கூட்டிட்டு இந்த கேட்டை விட்டு தாண்டிடுவிய? இது என்ன உன் வீடு நினைச்சியா? நீ நினைச்சபடி எல்லாம் ஆடுறதுக்கு கொன்னுடுவேன் கொன்னு. என்னடா ஒரு பிரின்சிபால் இப்படி எல்லாம் பேசுறானே பாக்குறியா? என்னை பத்தி தெரியாது உனக்கு. என்ன ஒரு பிரின்சிபலா தான் பாத்திருக்க. காலேஜ்ல நான் எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா? பொறுக்கியானா? இந்த கையால எத்தனை பேர் மண்டே உடைச்சிருக்கேன். மறுபடியும் ஏதாவது பேசுன என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு வெட்டி போட்டுருவேன். நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு சும்மா இருக்கிறதுனால உங்க பக்கம் நியாயம் ஆயிடுமா? இங்க இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சான்னா நீங்க எல்லாம் நாகப்படிட்டு சாகணும். உங்களை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா? சொன்னாங்க, நீங்க பெத்த பசங்களே சொன்னாங்க, எதுக்காக ஊரை விட்டு ஓடினாங்க, நீங்க என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணீங்கன்னு சொன்னாங்க. அவங்க வேணா பெத்தவங்கிறதுக்காக வாயை மூடிட்டு சும்மா இருக்கலாம், ஆனா என்னால இருக்க முடியாது. ஒண்ணுமே இல்லாத விஷயம் இவ்வளவு பெருசா வந்து நிக்குதுன்னா அதுக்கெல்லாம் யார் காரணம்? ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கு இருந்த நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இப்படி அசிங்கப்படுத்திருக்கீங்களே, அதுக்கெல்லாம் யாரு காரணம்? யாரு? நீதான். உன் வார்த்தையில இருந்த விஷம், நாக்குல நரம்பே இல்லாம நீ பேசின வார்த்தை, உன் சந்தேக புத்தி. ஒரு பொண்ணு பெத்த அப்பா அம்மா வேணான்னு வீட்டை விட்டு ஓடி போறான்னா அவ அந்த வீட்டுல எவ்வளவு கொடுமை அனுபவிச்சிருக்கணும். முதல்ல உன் கண்ணை திறந்து உன்ன நல்லா பாத்துக்க, அதுக்கப்புறம் உன் பொண்ணு மேல குத்த சொல்லலாம். இவ்வளவு பேசுறியே, ஒரு நாளாவது ஒரு நாளாவது ஏமா ஏன் இப்படி இருக்க, உனக்கு என்ன குறை அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கேட்டிருப்பியா? கார் வாங்கி கொடுத்த, கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தேன்னு சொல்றியே, அதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு தேவையில்லையா? பெத்த அப்பா அம்மா அன்பா ரெண்டு வார்த்தை, ஆறுதலா ரெண்டு வார்த்தை, அது போதும். அதான் அவங்களுக்கு தேவை. அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாரும் முன்னாடி உன் பொண்ணை பத்தி அசிங்கமா பேசுறியே, உன் உடம்பு கூசல.
நீ மட்டும் இல்லையா, இங்க இருக்கிற ஒவ்வொரு பேரண்ட்ஸும் அவங்கவுங்க மனசை கேட்டு பாருங்க, நீங்க எல்லாம் யோக்கியமானவங்களான்னு. பையனுக்கு மீச முளைக்கிற வயசாச்சே, கொஞ்சம் தள்ளி படுத்துக்கணும் விவஸ்தை தெரிய வேணாம் உங்களுக்கு. அவன் முன்னாடியே அசிங்க அசிங்கமா நடந்துக்கிறது. ஏயா இந்த வயசுல பாக்குறதெல்லாம் அவன் மனசுல அப்படியே பதிஞ்சு போயிடும் தெரிய வேணாம் உங்களுக்கு. அப்படியே உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொன்னா அவன் தூங்குனதுக்கு அப்புறம் நடுராத்திரி வச்சுங்க. சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு. பாருங்க, எங்களால ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் திருத்த முடியும், பெத்தவங்களை சேர்த்தா திருத்த முடியும். பெத்த பையன் முன்னாடியே வேலைக்காரி கூட உன்னால எப்படியா கூத்தடிக்க முடியுது? சொல்லியா சொல்லு. பொண்டாட்டி பிள்ளையோட பொம்பளை சோகம் தான் பெருசு நினைச்சுன்னா உன்னையெல்லாம் நடு ரோட்ல வச்சு சுட்டா என்ன? இந்த பொண்ணு இருக்க, இவ இருக்காளா செத்தாளான்னு கூட கவலைப்படாம எங்கேயோ துபாயில சொத்து சேர்க்கிற உதவாக்கிற பேரண்ட்ஸ் பொண்ணு இங்க அனாதை விட்டுட்டு அங்க யாருக்கா சொத்து சேர்க்கிறான்னு தெரியல. யோ, ஆயாவெல்லாம் அம்மா அப்பா ஆக முடியுமா? இவ்வளவு நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு ஒரு தடவையாவது எட்டி பார்த்தாங்களா? இதெல்லாம் கூட பரவாயில்லையா, இவங்களை எல்லாம் மிஞ்சின ஒருத்தர் இருக்கான். தான் பையனை தினமும் அடிச்சு அணு அணுவா சித்திரவதை பண்ணி அதுல சந்தோஷத்தை பாக்குற மிருகம். பாவம் அந்த பையன் எத்தனை நாள் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அழுதான்னு தெரியல. பத்து ரூபா கூட கடன் கொடுக்க யோசிக்கிற இந்த காலத்துல தான் ஃப்ரெண்டுக்காக உயிரே கொடுத்துருக்காயா, செத்து போயிட்டாயா. இந்த மாதிரி வக்கரம் பிடிச்ச தகப்பன்லாம் நம்மளால ஏதாவது பண்ண முடியுதா? இவங்களை எல்லாம் தண்டிக்கிறதுக்கு நாட்டுல புதுசா ஒரு சட்டமே போடணியா? பெத்த அப்ப மேலே பிள்ளைங்க கேஸ் கொடுத்தா போலீஸ் இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கணும். மைனர் மேஜருங்கிறதெல்லாம் தூக்கி குப்பையில எறிஞ்சிட்டு இதை விசாரிக்கிறதுக்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வைக்கணும். நான் எல்லா பேரண்ட்ஸும் அப்படித்தான் சொல்ல வரல. பையன் எக்ஸாம் படிக்கும் போது ராத்திரி பூரா கண்ணு முழிச்சிருந்து அவன் டயர்ட் ஆகும்போது தெருமுனையில போய் டீ வாங்கி கொடுக்குற நல்ல பேரண்ட்ஸ் இருக்காங்க. என்ன, அவங்க பையன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றான், உங்க பையன் தெருப்பொறுக்கி ஆகுறான், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா அந்த வித்தியாசத்துல தான் அவங்க வாழ்க்கையே இருக்கு. தயவு செய்து திருந்துங்கய்யா. நீங்க நினைச்சீங்கன்னா உங்க பையன்களை சந்தோஷமா வச்சிருக்க முடியும். கன்னத்துல நாலு ஆராய்ச்சி சொல்றதை விட அவன் தோள் மேல கை போட்டு சொல்லி பாருங்க, மறுபடியும் அந்த தப்ப பண்றானா பாப்போம். பையன் சிகரெட் பிடிச்சான்னா முதல்ல உங்க வாயில இருந்து வர வார்த்தை என்ன? ஆமாண்டா, இன்னைக்கு நீ சிகரெட் பிடிக்கிற, நாளைக்கு தண்ணி அடிப்ப, அதுக்கப்புறம் பொம்பளைகிட்ட போவேன்னு சொல்றீங்க. சிகரெட் பிடிக்கிறதே தப்புன்னு நினைக்கிறவங்க இன்னும் இந்த தப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லி கொடுக்கறது நீங்க தானேயா? ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னைக்காவது ஜாலியா பேர் அடிச்சுட்டு வந்தான்னா உடனே ஐயோ என் பையன் குடிகாரன் ஆயிட்டானே அப்படின்னு கொய்யா மொய்யான்னு கத்துறீங்க. அதே ஆர்ப்பாட்டம் இல்லாம அமைதியா சொல்லி பாருங்க. ஏப்பா இன்னைக்கு ஓகே, ஆனா இது கெட்ட பழக்கம், முடிஞ்சா அவாய்ட் பண்ணிடு, இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் வச்சுக்கணும்னு சொல்லுங்க. அவன் அந்த மந்த்லி ஒன்ஸ் கூட அடிக்க மாட்டாயா? ஏன் என்ன பாருங்க, எப்பவும் வாயில சிகரெட்டும் ராத்திரி ஆனா தண்ணி அடிச்சுட்டு இருந்த நானே இன்னைக்கு ஆயிரம் பேர் படிக்கிற இந்த ஸ்கூலுக்கு பிரின்சிபாலா வரலையா? என்னாலே இந்த சமுதாயத்துல பெரிய மனுஷன் ஆக முடியுதுன்னா நிச்சயமா அவங்களால முடியும். அதுக்கு அவன் மனசுல இருக்க கனவு, அவன் லட்சியம், சின்ன சின்ன ஆசை, அவனுக்கு பிடிச்சது பிடிக்காது, ஏன் அவன் ஜட்டி சைஸ் கூட தெரிஞ்சிருக்கணுங்க. அவன் யாரியா? உனக்கு பிறந்த பிள்ளைங்களோட வேற என்ன முக்கியம்? தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இல்ல நாங்க மாற மாட்டோம், இப்படியே தான் இருப்போம், இதெல்லாம் சொல்றதுக்கு நீ யாருன்னு சொன்னீங்கன்னா நான் தத்தெடுத்துக்கிறேன். அவங்களை என்கிட்ட விட்டுருங்க, நாளாக்கி காட்டுறேன். இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ஒரு டாக்டரா, இன்ஜினியரா, சயின்டிஸ்டா, கலெக்டரா, ஏன் பிரைம் மினிஸ்டரா கூட ஆயிருப்பாங்க. அப்ப வந்து கூட்டிட்டு போங்க. இப்ப பிளீஸ் போயிடுங்க, விட்டுருங்க, போங்க போங்க போங்க.
பூஜா, ஐயோ பூஜா, லேப்ல இருந்து ஆசிட் எடுத்து குடிச்சிட்டா.
பூஜா, பூஜா,
பூஜா, பூஜா, பூஜா, ஐயோ யாருங்க வாங்க.
ஐயோ மகேஷ், மகேஷ், டேய் டேய் கீழ போய் பாருங்கடா, என்னடா ஆச்சு மகேஷ்க்கு? டேய் டேய் பாருங்கடா, ஏய் நவுருங்கடா, நான் கீழ போனோம். டேய் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. அது எப்படிடா கரெக்டா செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து குதிச்ச நீ? மொட்டை மாடில இருந்து குதிக்க வேண்டியதானே?
என்ன சார் அப்படி பாக்குறீங்க? இந்த விஷயத்த கூட அவ்வளவு ஈஸியா எடுத்துட்டாங்களேண்ணா. அதுதான் சார் ஸ்டூடெண்ட்ஸ். தயவு செய்து அவங்கள அப்படியே விட்டுருங்க. அவங்களும் அதானே எதிர்பார்க்கறாங்க. அப்படியே ஜாலியா இருந்துட்டு போட்டுமே, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே. அதுக்கப்புறம் டிகிரி, வேலை, கல்யாணம், குழந்தைங்க, இப்படி வாழ்க்கை பூரா கஷ்டப்பட போறாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கிறதே இந்த பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வரைக்கும் தான். வாழ்க்கை பூரா கஷ்டப்பட போறவங்க இந்த ரெண்டு மூணு வருஷமாவது சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே. இப்ப போய் அதை செய்யாதே இதை செய்யாதே கல்யாணம் வேணாம் சார், விட்டுருங்க.
ஐயோ
நான் வரேன்.
ஏய் தோடா இன்னொரு பேஷண்ட். ஏமா உனக்கு குடிக்கிறதுக்கு வேற ஒன்னும் கிடைக்கலையா?
பூஜா பூஜா.
நகருங்க நகருங்க. உங்களை எல்லாம் யார் ஐடி வார்டுக்குள்ள விட்டது? ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? எல்லாரும் வெளியில போங்க, போங்க வெளியில. ஏய் நீ படு, நீ படு.
Madam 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 please madam. ஏய் வாய் மூடுடா. ஏய் ஏய் பாம்மா மின்னல்.
ஏய் இப்ப பேசாம இருக்கீங்களா இல்லையா?
ஏய் நர்சக்கா கொரோ போடுங்க.
ஐயோ டாக்டர், இவங்களை பாருங்க.
எங்கள் உதட்டில் தான் சிரிப்பு இருந்ததே தவிர மனசுக்குள்ளே நாங்கள் பண்ண தப்பு உறுத்திக்கிட்டே இருந்தது. நாளைக்கு இந்த உலகம் எங்களை பார்க்கும்போதெல்லாம் சந்தேகத்தோடு தான் பார்க்கும். நான் எந்த விதத்திலும் பூஜாவை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. டிசி வாங்கிட்டு அந்த ஸ்கூலை விட்டே போயிட்டேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, யார் நீங்க?
நான் சார் சார் நான் மகேஷ்
யார் நீங்கன்னு கேக்குறேன். யாரா இருந்தாலும் கிளாஸ் ஆரம்பிச்சாச்சு, முடிஞ்ச உடனே வந்து பாருங்க.
சார். நான் சார் சார் மகேஷ் சார்.
போங்க போங்க போங்க. ஸ்கூல் டைம்ல வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. ஏய், கிளாஸ் ஆரம்பிச்சாச்சுல, அப்புறம் என்ன வேடிக்கை? போ உள்ள போ போ. ஏய், பெல் அடிச்சதுக்கு அப்புறம் அங்க என்ன பண்றீங்க? லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிரேயர் ஹாலுக்கு போயாச்சா?
அவருக்கு என்ன அடையாளம் தெரியல. எப்படி தெரியும்? என்ன மாதிரி எத்தனையோ பேர். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ எப்படி இருக்காங்களோ, நானே லைஃப்பில் முன்னுக்கு வந்துட்டேன்னா டெஃபினட்டாக அவங்களும் பெருசாக அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. நடந்த சம்பவங்கள்லாம் கசப்பாக இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நாங்கள் பார்த்துக்கும் போது அதை பற்றி கிண்டலாக பேசி சிரிச்சுப்போம். அந்த ஒரு நாளுக்காக நான் என் வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.